அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜிகேவுடைய first unit history of India இதோடைய டாப் 20 MCQs நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாப் 20 MCQsலேருந்து கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக நமக்கு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம கொஸ்டின்ஸ்க்கு நம்ம டைரெக்டாக நம்ம போகலாம். ஸோ யாருக்கெல்லாம் ஜிகே மெட்டீரியல்ஸ் தேவைப்படுதோ அது ஜஸ்ட் 99 தான், நீங்கள் வாங்கி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் அது ஜஸ்ட் 599 தான், உங்களுக்கு 10 யூனிட்ஸும் கவர் ஆகி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் டாப் 20 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு யூனிட் 1 உங்களுக்கு ரிவைஸ் ஆயிரும். ஓகே, வாங்க நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். The ultimate ownership of land during the post Gupta period lay with dash. So இதுக்கு பாருங்கள், ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். The ultimate ownership of land during the post Gupta period lay with dash. So என்ன ஆன்சர் இருக்கும்? கல்டிவேட்டராக இருக்குமா, இல்லை வில்லேஜ் கம்யூனிட்டியாக இருக்குமா, இல்லை கிங்காக இருக்குமா, இல்லை ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்குமா? ஸோ எதை ஆன்சர் என்னவாக இருக்கும் பாருங்கள். ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா the king. So king தான் இதோடைய ஆன்சர், ஆப்ஷன் சி. ஓகே, அடுத்த கொஸ்டின் நம்ம பார்ப்போம். The text of the document call Mahazar by which Akbar assume the role of supreme. So இதோடைய ஆன்சர் என்னவா இருக்கும் பாருங்க. Role of supreme arbitrator in the matter of religion is found in dash. So இதோடைய ஆன்சர், ஸோ கெஸ் பண்ணுங்க என்ன ஆன்சராக இருக்கும். ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அப்துல் ஃபல் அக்பர்நாமா, அப்துல் ஃபசல் அக்பர்நாமா. ஓகே, அடுத்து though Ashoka has many son, the inscription mention only one who is not mention in any other source, he is dash. So என்னவா ஆன்சர் இருக்கும் பாருங்க. ஸோ இதோட ஆன்சர் நம்ம டேரெக்டாக ஆன்சருக்கு போயிடுவோம். So answer is B, Tivara. So Tivara தான் இதோடைய ஆன்சர். ஸோ அடுத்து when was the state of Satara included in British sovereign by the principle of doctrine of lapse? So எந்த இயர் அப்படின்னு கேட்குறேன். இது answer 1848. So which one of the following was Gandhi first Satyagraha movement in India in which he used and civil disobedience? So இது நம்ம என்ன ஆன்சர் சொல்லுவோம்? First A, Champaran. Okay, அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. The two principal movements of Alauddin Khilji reason that Jamaat Khana Masjid and Alia Darwazan were constructed at dash. So இது எதை வச்சு கன்ஸ்ட்ரக்டட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். இதோடைய ஆப்ஷன் டேரெக்டாக நம்ம டெல்லி. ஸோ டெல்லி தான். இப்போ நம்ம கில்ஜியை பற்றி நம்ம படிப்போம்னா அது மோஸ்ட்லி டெல்லியிலேருந்து தான் நம்ம அதை மோஸ்ட்லி நம்ம படிப்போம். அடுத்து who composed the famous song Saare Jahan Se Acha? So இதோடைய ஆன்சர் முகமது இக்பால். ஓகே, அடுத்து which one of the following governor general was responsibility for passing the famous regulation of 1829 which declared the sati illegal and punishable by court? So இதோட answer William Bentinck. So William Bentinck. So which one of the following Vedas provide the information about the civilization of an earlier Vedic age? இதோட ஆன்சர் ரிக்வேதா. ரிக்வேதா இதோடைய ஆன்சர். அடுத்து which one of the following is a Samhita of an Shukla Yajurveda? So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, வஜசனாமி. அடுத்து give the below of two statement, one is labeled and assertion. So இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Turkish invasions on India were successfully. So there was no political unity in North India. So இதோட ஆன்சர் கண்டுபிடிக்க போவோம். இதோட answer both A and R true, R is the correct explanation of A. Who among the following was first to invade India? So Darius 1. So Alexandra இல்லை சிக்யூலா இல்லை எக்ஸஸா அப்படின்னு கேட்டோம்னா Darius 1. அடுத்து which one of the following pair is not correctly match? So இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அசர்ஷன் கேட்பாங்க, மேட்ச் the following கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிறது நல்லது. Not correctly match அப்படின்னா பி not correctly match. Warangal இது not correctly மேட்சாக இருக்குது. ஓகே, அடுத்து arrange the following into chronological order and select the correct answer from the code given below. So இந்த மாதிரி குரோனாலஜிக்கல் ஆர்டர் இப்போ நம்ம இந்த போட்டதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டால் எந்த மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு கொஸ்டின்ஸோடைய மெத்தட். ஸோ இந்த மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம ஆன்சர் பி, குரோனாலஜிக்கல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது பி ஆன்சராக இருக்குது. அப்போது பி ஃபஸ்ட்டு வரணும். ஜஹாந்தர் ஷா, அப்புறமா ஏ முகமது ஷா, அதுக்கப்புறமா டி அலகீர், அதுக்கப்புறமா அகமது ஷா. ஓகே, அடுத்து who among the following were the contemporary in Kanishka அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாகார்ஜுனா, அசோகஸ்வா அண்ட் வசுமித்ரா.
ஓகே, அடுத்து who wrote the Namak Shoksha அப்படிங்கிற ஏ. ஸோ ஸ்ரீ மாதேவ் தேவ். அடுத்து the term Chakla has been used in the medieval Indian history source. So this was dash. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா territory unit between Subha and Pargana but not identical to Sarkar. Okay, அடுத்து the Maratha claim of revenue of the protection is known as what name அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா A, 1 and 2, Sardeshmukhi and Chauth. அடுத்து the mosque of an Manzil opposite to the Purana Qila in Delhi was constitute by whom அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நமக்கு கேட்பாங்க. ஸோ ஈஸியான கொஸ்டின்ஸ் கேட்டால் நம்ம ஈஸியாக பதில் சொல்லுவோம்ல. ஸோ நம்ம ஈஸியான கொஸ்டின்ஸ் கூட எடுக்கலாம். இந்தியன் ஹிஸ்ட்ரியில் நிறைய ஈஸி கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்ம ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிடுவோம். ஆனால் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நம்ம என்ன பண்ணணும்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதனால் இந்த சோர்ஸ்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.